அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாள் சரித்திரத்தில் ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. காரணம், ராபர்ட் ரெய்க்ஸ் என்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதன் இந்த உலகத்தில் பிறந்த நாளாக அது கருதப்படுகிறது. அவர் எதற்கு முக்கியமாக, அவருக்கு எதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில நேரங்களிலே நம் நினைக்கலாம். செப்டம்பர் பதினான்காம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அஹ், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு அஹ், இடத்துல அவர் பிறக்கிறார். ஸோ அவருடைய முழு ஸ்டோரியை நான் வந்து சொல்கிறதுக்கு இங்கே வரல. ஸோ அவருடைய பிறப்பு நிமித்தமாக அல்லது அவருடைய அஹ், செயல்பாடுகள் நிமித்தமாக இந்த உலகத்தில் உருவான சில காரியங்கள், அது உலகத்தில் உருவான சில மாற்றங்களை தான் இந்த நாளிலே உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள வே- வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். விசேஷமாய் அவர் பிறப்பதற்கு முன்பாக இங்கிலாந்தினுடைய நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிரீஃபாக நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி ஆறாயிரம் அடிமைகளை வந்து விரு விற்றுருக்காங்க. அதாவது எப்படி இன்றைக்கு ஆடு மாடுகளை எல்லாம் சந்தைகளில் போய் விற்கிறார்களோ அதே போல் மனிதர்களை விற்ற காலங்கள் உண்டு இவர் வருவதற்கு முன்பாக. கே- அது ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தாறாயிரம் பேரை விற்றுருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ கூடும் குறையும் அப்படிங்கிறது நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். அண்டு வணிகம் என்பது கரப்டட்லேயே ரொம்ப மோசமாக இருந்திருக்கிறது. அதாவது க- வ- அந்த கரப்டட் கா காமர்ஸ் தான் நடந்திருக்கிறது. அண்டு ஒருவேளை தவறு ஏதாவது செய்து விட்டால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமான பனிஷ்மெண்ட்டாக இருக்கு இருந்திருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கேபிட்டல் ப அஃபென்சஸ்லாம் அங்கே அந்த நாட்களில் இருந்திருக்கிறது. அண்டு ஜெயிலு வாழ்க்கைங்கிறது வந்து அது ஒரு நரக வாழ்க்கை மாதிரி தான் நிற அப்படி ந- நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த சில்ட்ரன் அவங்களுடைய மோர்டாலிட்டி கிட்டத்தட்ட அஹ், ஒ- நூறு பேரில் ஒரு எழுபத்தி நாலு பேர்கிட்ட அவங்களுடைய அந்த அஹ், இறந்துருவாங்க. அதாவது அவங்களுடைய நியூட்ரிஷன் அது இது எதுவுமே இருக்காது. ஸோ பிறப்பு என்பதும் இறப்பு என்பதும் ஒரு சகஜமாக போயிட்டே இருக்கு. ஸோ அப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். ஆல்கஹாலிசம் நம்பர் ஒன்ல இருந்திருக்குது அந்த நாட்கள். அந்த நாட்களை வந்து இந்த ஏஜ் ஆஃப் ஜின் அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லுவாங்க. ஸோ இங்கே இந்த இப்போ இப்போல்லாம் வந்து நம்ம சாராயம், அஹ், கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த நாட்களில் ஜின், ஜிஐஎன் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன் கேலன்ஸ் ஆஃப் ஜின் அங்கே இருந்திருக்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் மட்டுமே. அது மட்டும் அல்லாமல் கேம்லிங், அதாவது சூதாட்டம் என்பது ரொம்ப பயங்கர ரேப்பிடாக இருந்திருக்குது. அண்ட் மக்கள் அதில் தங்களுடைய பணத்தை, தங்களுடைய உ- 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 உழைப்பை, தங்களுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே இழந்திருக்கிறார்கள். ஸோ ஒரு அஹ், அதெல்லாம் தாண்டி அந்த கிளாடியேட்டரில் நடந்த மாதிரி இங்கேயும் வந்து அஹ், ரொம்ப குரூலாக, ரொம்ப கொடூரமான கேம்ஸ்லாம் வைத்திருந்திருக்காங்க. ஸோ இப்படிலாம் வந்து சமூக வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை இதெல்லாம் அப்படி மோசமாக இருந்திருக்கிற அந்த சூழலில் தான் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் பிறக்கிறார். செப்டம்பர் பதினான்காம் தேதி பிறக்கிறார். இவர் பிறந்த பிறந்து அஹ், இவரும் ஒரு ஒரு சர்ச்சில் ஒரு சாதாரண அஹ், அங்கத்தினராக போய் வருகிறார். ஆனால் இவரோட பர்சனலாக வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் ப்ளஸ் ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டு வருகிறார். கிளசிஸ்டர் என்கிற ஒரு இடத்துல ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டு வருகிறார். ஸோ இப்படி அவர் போய் கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழல்ல தான் சர்ச்சுக்கு போகிற வழியில் போ வர வழியிலலாம் பார்க்கிற இந்த பிள்ளைகளுடைய, அதாவது அவருடைய சேட்டைகள் வந்து ரொம்ப மோசமாக இருந்திருக்குது. இதை அவர் பார்க்கிறார், என்னடா அது இவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, இவங்களை இப்படி விட்டாங்க எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். இதுக்கு இடையில வந்து ஒரு ஒரு மனிதர் வந்து இவர் கூட பேசிட்டு போறாரு, இவங்கெல்லாம் இல்லாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லி. இவருடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்னா, பிரிசனில் போயிட்டு, அதாவது ஜெயிலில் போயிட்டு மக்கள்கிட்ட கடவுளை பற்றி சொல்லணும், அவங்களுடைய அவங்கள ஒரு நல்வழியில் படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் அது இவருக்கு முடியாமல் போகுது. காரணம் காரணம் என்னன்னா, அவர்களாம் அந்த நிலைக்கு வருவதற்கு காரணமே வந்து அவங்களுடைய மனசெல்லாம் கல்லாகி போய் இதாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். அங்கே இருக்கும்போது தான், அதாவது ஒரு சில மக்கள் என்ன நினைக்கிறாங்க, சிறையில் இருக்கிறவங்க திரும்பி வர வராமல் அவங்க அப்படியே போனாலும் போ நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த வாழ்க்கை இருந்திருக்கிறது. ஸோ ஸோ இதெல்லாம் அவருடைய மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்படி ஓடிக்கொண்டு இருக்கும்போது இவர் பார்க்கிறார், இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து அந்த சண்டே மட்டும்தான். மற்ற நாள்லாம் அவங்க வந்து ஃபேக்ட்ரியில் சுரங்கத்தில் அவர்கள் வேலை செய்யணும், கொத்தடிமைகளாக வேலை செய்யணும், பதினெட்டு கிட்ட பதினெட்டு மணி நேரம் கிட்ட அவர்கள் வேலை செய்யணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர்கள் இருந்து கொண்டு இருக்கார். இவங்களும் இவரும் சர்ச்சுக்கு போகிறாரு வராரு, ஆனாலும் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு முறை அவர் அந்த மாதிரி சர்ச் போயிட்டு வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வராரு. அப்போ திடீர்னு ஒரு சவுண்டு கேட்குது, ட்ரை அப்படின்னு சொல்லி, டிஆர்ஒய் ட்ரை, முயற்சி செய், முயற்சி செய் அப்படின்னு சொல்லி. இவர் சுற்றி சுற்றி பார்க்குறாரு, என்ன யாரும் பக்கத்தில் இருக்காங்களா, யாரும் அந்த மாதிரி சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு, யாரும் இல்லை. ஸோ அதாவது ஒரு புறத்தில் இந்த குழந்தைகளை வந்து திருத்தவே முடியாது என்ற நிலைக்கு பலர் போயிட்டாங்க. ஸோ இவர் என்ன நினைக்கிறார், தியாகம் இல்லாமல் இந்த சமுதாயத்தை நம்ம சீர்திருத்தவோ இல்லாட்டினா ஒரு நல்ல நல்ல கட்டுக்கோப்பான ஒரு வழியில கொண்டு வர்றதுக்கோ வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறதே நினைக்கிறாரு. அதே நேரத்தில் நாம பின்பற்றக்கூடிய ஒரு நாயகராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தாரு, நாமும் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்துல தான் அந்த ட்ரை என்கிற ஒரு வார்த்தை அவருக்கு வருகிறது. ஸோ திரும்ப திரும்ப அந்த வார்த்தை try, try again, try, try again அப்படின்னு சொல்லி வருகிறது. இதை வந்து அவர் ஒரு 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 பெண்மணியோடு பேசுகிறார், மெரிடித்துன்னு சொல்லி ஒருத்தவங்களோட பேசுகிறார். அவங்க சொல்றாங்க, வேணா நீ ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கிச்சனில் சமையல் அறையில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பன்னெண்டோ பதினாலு இவ்வளோ பேரை தான் வச்சு, ஒரு ப பன்னெண்டுலேருந்து பதினாலு பேர் பசங்களை வச்சு, ஆண் பசங்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ண பண்ணது தான் அந்த சண்டே ஸ்கூல் மூமெண்ட். ஆனால் அது பின்னாட்கள் எப்படி உருவாகுதுன்னா, அங்கே முகம் கழுவுறது, தலை சீவுறது, சுத்தமான துணிகளை போடுறது, இப்படிப்பட்ட காரியங்களை தான் சொல்லிக் கொடுக்குறார். ஸோ இது நிமித்தமாக அப்படி மெதுவாக இதை இதில் யார் யாரெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களோ அவங்களாம் வரு வருகிறார்கள். ஸோ இதில் அவருடைய ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்தது என்ன அப்படின்னா, அவர் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாருன்னா, வாய்ஸ் is preventable அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது விஐசிஇ, இந்த வாய்ஸுங்கிறது வந்து ஸ்டிக்மா இல்லாட்டினா பிளாக் மார்க்கு இல்லை ஒரு பொறுக்கித்தனமான வாழ்க்கை வந்து காப்பாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அது வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம், ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ணலாம். அதையும் தாண்டி idle idleness is the parent of vice அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இந்த மாதிரியான சூழல் வருவதற்கு காரணம் வந்து சோம்பேறித்தனம் அல்லது ஒரு மந்த நிலையாக இருக்கிறது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா ignorance. Ignorance is the cause of idleness among all the masses அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாரு. அதனால இவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, let us begin with the child அப்படின்னு சொல்லி. ஸோ ப்ரிசனில் போயிட்டு அவங்க நல்லா வளர்ந்து அவங்க அவங்கள கடவுள் அவங்கள வந்து நல்வழிக்கு கொண்டு வர்றதுக்கு பதிலாக இந்த சின்ன பிள்ளைகளையே நம்ம ஏன் பண்ணக்கூடாது? ஸோ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சாக்ரிஃபைஸ் பண்ண தொடங்குகிறார். ஸோ இது நிமித்தமாக அவர் குழந்தைகளுடைய நண்பர் நண்பன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். அவர் ஸ்டார்ட் பண்ணது இந்த சண்டே மட்டும்தான். சண்டேல காலையில் பத்து மணிக்கு வருவாங்க, ஒரு மணி வரைக்கும் அவர்களோடு கூட அவரோடு கூட இருப்பாங்க. அப்புறம் ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும் கூட இருப்பாங்க. இந்த நேரத்தில் அவர் பைபிளையே வந்து அவங்களுக்கு டெக்ஸ்ட் புக்காக பயன்படுத்துகிறாரு. அப்புறம் சங்கீத பகுதியை பயன்படுத்துகிறாரு, காஸ்பல் பகுதியை பயன்படுத்துகிறாரு, அண்டு லார்ட்ஸ் ப்ரேயர் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அப்பயும் ஒரு சிஸ்டம் போட்டிருக்கிறாரு போட்டிருக்கிறாரு அதாவது இருபது மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. பாய்ஸ் தனியாக, கேர்ள்ஸ் தனியாக அப்படின்னு சொல்லி. அண்டு ஸ்டோரி மெத்தடை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ அவருடைய அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் என்ன வருது அப்படின்னா, the best method of prison reform was to prevent criminals being made அப்படின்னு. ஸோ ஒரு குற்றவாளிகளை உருவா உருவாக்குவதை தடுப்பது நிமித்தமாக நம்ம வந்து ஜெயிலே பெரிய ரிஃபார்ம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ காரணம் என்னன்னா, இந்த குறும்புத்தனம் இல்லாட்டினா ஒரு பொறுக்கித்தனம், இதெல்லாம் ஆபாசமான பேச்சுகள் இதெல்லாம் வர்றது எங்கே அப்படின்னா, அவங்க அடிக்கடி கேள்விப்படக்கூடிய அடிக்கடி பார்க்கக்கூடிய சம்பவங்கள் இருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து நம்மளுடைய தெருக்களில், நம்மளுடைய வீடுகளில், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல சண்டை கண்டை வந்துருச்சுன்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எவ்வளோ தூரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், இது அப்படியே மனசுக்குள்ளே பதியும். அண்டு பிள்ளைகளுக்கு there is a time in child's life when it when it is innocent. During that time faculties are active and receptive அப்படி. ஸோ அந்த நேரத்தில், அதாவது பிள்ளைகள்லாம் வந்து ரொம்ப சின்னதாக எங்கே டெண்டராக இருக்கும்போது அவங்களுடைய மனசில் ஈஸியாக எதுனாலும் உள்ளேயும் போயிடும், அவங்க எதுனாலும் கற்றுக்கிறதுக்கு துடி துடி துடிப்பாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கெட்டதெல்லாம் உள்ளே போயிடுச்சுன்னா அது கொஞ்சம் மாற்ற முடியாததாக ஆகிடும். அதனால இந்த குட் சீடை வந்து நம்ம சீக்கிரமாக விதைச்சிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். அது மட்டுமல்ல, the child will take pleasure in being good if goodness is only made attractive. நல்லா இருக்கிறது நல் நல்லா இருக்கிற ஒரு மனு பையனை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவது நிமித்தமாக தான் மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஸோ அதனால அதை அதை வந்து நம்ம ஏன் எப் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். ஸோ சண்டே ஸ்கூல் வந்து அஹ், அவருடைய பார்வையில் இது வந்து கடவுளுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறார். ஸோ அதுதான் அவர் பண்ண ஒரு பெரிய காரியம். ஸோ க சண்டே ஸ்கூல் என்கிற அந்த ஒரே ஒரு நாள் நடத்தக்கூடிய அந்த ஒரு ஸ்கூலு, அது வந்து க- இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் காட் அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறார். ஸோ அது மட்டுமல்ல, இதுக்கு வந்து நிறைய சப்போர்ட் உருவாகிறது. நம்ம நான் அந்த பின்னாடி அதனுடைய அஹ், வளர்ச்சியை சொல்லுகிறேன். ஆனால் அது வளர்வதற்கு அவர் மட்டுமல்ல, அப்படி ஒரு காரியத்தை அவர் தொடங்கின பிறகு அநேகர் அதற்கு சப்போர்ட் பண்றாங்க. நம்ம ஜான் வெஸ்லி என்கிற மெத்தடிஸ்ட் ஃபவுண்டர் அவரு உள்ள வருகிறார். வில்லியம் வில்பர் ஃபோர்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் எம்பிஆர் இருந்தவர் அவரு உள்ள வருகிறார். இதையெல்லாம் தாண்டி இங்கிலாந்தினுடைய அந்த நாட்கள்ல இருந்த அஹ், ஜார்ஜ் அஹ், கிங் ஜார்ஜ் தேர்டு அவரு களத்தில் இறங்குறார். இறங்கி இது- இதுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, every poor child in my kingdom should be taught to read the Bible. என்னுடைய கிங்டம்ல இருக்கக்கூடிய, என்னுடைய ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் கட்டாயமாக அவர்கள் ப வேதத்தை வந்து படிக்கவும் வாசிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு- ஒரு சட்டத்தையே அவர் கொண்டு கொண்டு வருகிறார். ஸோ அப்படிலாம் வந்து ஒட்டுமொத்த நே ஒன்னு- தேசமே வந்து ம- பைபிளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக மாறுவதற்கு காரணம் என்னன்னா, இந்த ராபர்ட் சைக்கினுடைய ராபர்ட் ரேக்ஸினுடைய ஒரு பிடிவாதமான ஒரு வாழ்க்கை தான். ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷத்துல பதினஞ்சாயிரத்தி நாற்பத்தெட்டா நாற்பத்தெட்டாயிரம் பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு சில்ட்ரன் அது மூலமாக படிச்சிருக்காங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்றில். ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணில் தான் சர்ச் ஆஃப் இங்கிலாந்து வந்து அந்த சண்டே ஸ்கூல் என்கிற அந்த மூமெண்ட்டை தன்னுடைய, அதாவது சர்ச்சினுடைய ப்ரோக்ராமாக மாற்றி கொண்டது. ஸோ புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட பன்னெண்டு மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸும் அதில் படிச்சிருக்காங்க. ஒன்றரை ஒன்றரை மில்லியன் டீச்சர்ஸ் அதில் டெவலப் ஆகியிருக்கிறாங்க. So social reform begins with education, அதுதான் முக்கியமானது. And economical reform will follow by education. So கல்வியின் மூலமாக சோஷியல் ரிஃபார்ம் கொண்டு வரலாம், எக்கனாமிக்கல் ரிஃபார்ம் கொண்டு வரலாம், எல்லா காரியத்தையும் நம்ம வந்து கல்வி மூலமாக கொண்டு வரலாம். அந்த கல்வி வந்து வருவதற்கு காரணம் வேதம். ஸோ அதனால தான் வேதத்தை வந்து கடவுள் வந்து எழுதி கொடுத்தார் அப்படிங்கிறத இவர் ரொம்ப நம்புகிறார். ஆயிரத்தி எட் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல நூறு பிள்ளைகளை பிள்ளைகள் வந்து அதில் எஜுகேட் ஆனாங்க. ஆயிரத்தி எட்நூறில் ரெண்டு லட்சம் பிள்ளைகளாக மாறுகிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு மில்லியன் சில்ட்ரன் வந்துட்டு வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு, அது டோட்டல் பாப்புலேஷனில் இருபத்தஞ்சு சதவீதம் வந்து இங்கே படித்தவங்களாக இருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதில் ரெண்டு மில்லியன் சில்ட்ரன் வராங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் சில்ட்ரன் வந்து சண்டே ஸ்கூல் மூலமாக படித்து வெளியே வருகிறவர்கள். ஸோ சண்டே ஸ்கூல் என்பது a place for connection and community. So ஒருவரை ஒருவர் சந்திக்கவும், ஒருவர் ஒருவர் அஹ், நேரடியாக தொடர்பு கொள்ளவும், கம் ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டு வருவதற்கு அது பயன்படக்கூடிய ஒரு இயக்கமாக தான் சண்டே ஸ்கூல் உருவானது. அப்படி தான் அவர் உருவாக்கி இருக்கிறார். ஸோ சண்டே ஸ்கூல் என்பது திருச்சபைக்கானது கிடையாது கிடையாது அல்லது திருச்சபையால் உருவாக்கப்பட்டதும் கிடையாது, திருச்சபைக்கானதும் கிடையாது. அது சமுதாயத்தை மாற்றுவதற்காக, சமூகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்வை மாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அந்த இயக்கம் வந்து இன்றைக்கு உலக அளவில் வந்திருக்கிறது என்றால் அது ராபர்ட் ரேக்ஸ் என்கிற அந்த மாமனிதன் போட்ட விதை. ஸோ இந்த நாளிலே விசேஷமாக யார் யாரெல்லாம் சண்டே ஸ்கூல், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், நான் கிறிஸ்டின்ஸாக இருக்கட்டும், சண்டே ஸ்கூல்னு ஒன்று இருக்கிறதுக்கு காரணமே வந்து குழந்தைகளுடைய வாழ்க்கை எங்கேயும் செதறி போயிடக்கூடாது என்பதற்காக தான். அதனால் தயவு செய்து கேட்கிற யா யா யாராக இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளை சர்ச்சுக்கு, சண்டே ஸ்கூலுக்கு அனுப்புங்க. அது உண்மையிலே அவங்களுடைய மா வாழ்க்கையை மாற்றும், ஒரு பெரிய நல்ல சமுதாயத்தை நிச்சயமாக உருவாக்கும். Thank you so much.